ஊற்றி கொடுத்தாண்டி ஒரு ரவுண்டு, உலகம் சுத்துதடி பல ரவுண்டு என்ற ஒரு சினிமா பாட்டு இருக்குது. இன்னொன்று இருக்குது, நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமடி தங்கம், இனி நான் இன்றைக்கு கொஞ்சம் ஊற்றி போடுறேன்னு சொல்லி சொல்லப்படும். எங்கடே அகலட கேட்டால் எங்கட என்ற தம்பி ஒரு சட்டியான குடிகாரனுங்கோ, நல்லா குடிப்பான், குடிச்சு போட்டு ஏன்டா அப்படி குடிக்கிற, என்னடா ஒரு மனுஷன் மாதிரி வாழ பாருண்டா, ஏன்டா குடிக்கிறேன்ட்டு, உனக்கு என்ன கஞ்சி தெரியும், என்ற கவலையை மறக்கத்தான் நான் குடிக்கிறேன்னுவான். அப்படி என்னடாப்பா உனக்கு கவலை, நாங்களெல்லாம் இருக்கேக்க இப்படி குடிச்சு கெட்டு போகிறேன்னு ஏன்டா கவலை தான், வேறு என்ன கவலை என்று சொல்லுவான். இது ஏன் நான் சொல்கிறேன்னா குடிக்கிறவ எல்லாரும் அதைத்தான் சொல்லுவேன். நான் குடிக்கக்கூடாதுன்னு தான் பார்க்குறேன், நான் மனம் வருது இல்லை பிறகு எனக்கண்டு. ஏன் மனம் வருது இல்லை என்று சொல்லி சொன்னால் அது எப்படி இருந்தாலும் அவங்கள் கொண்டு வந்து வச்சு கிட்ட வந்த உடனே அது எங்களை அறியாமல் அந்த கிளாஸில் சரி ஒரு கொஞ்சம் தானே குடிச்சு பார்ப்போம்னு எடுக்கிறது. பிறகு அப்படியே இழுத்துருவோம் அக்கா. எவ்வளவு காசடா ஒரு மாதத்துக்கு செலவழியுது, வீட்டிலே அங்கே பொண்டில் உள்ள சாப்பாட்டுக்கும் வழி இல்லாமல் இருக்குதுகள், ஒருவேளை சாப்பாட்டை குறைச்சி தானேடா நீ ஒருத்தன் குடிக்கிற, முதல்ல சரியோடா அப்படின்னு சொல்லி கேட்டா ஆறு குறைக்க சொன்னதை சாப்பாட்டை வடிவா சாப்பிடட்டன் என்று சொல்லி. இந்த போதை என்று சொல்கிறது வந்து உலகத்தில் எனக்கு தெரிய எல்லாருக்கும் போதையில் விருப்பம்தான். பார்த்தீங்களா, பெரிய அறிஞர்களுக்கு புகழ புகழ் என்று சொன்னால் யாரும் புகழ் தான் போதை. கடவுளுக்கே கடவுளை பாராட்டி பாடினா போதை என்று சொல்லி சொல்கிறாங்க. அப்போ போதை எந்த வகையில் போதை வந்த ஒரு மனுஷனுக்கு பிடிக்கும்னு சொல்லி இல்லை. இது என்னன்னு சொன்னால் குடிக்கிறது, தின்னுறது, புகைக்கிறது, இதுகள் எல்லாம் போதைகளை ஏற்றி கொண்டு இப்போ பார்த்தீங்கன்னா மனுஷர் நாலு கால் பிராணிகள் போல திரிகிறார்கள். நாலு கால் பிராணிகளை விட மோசமான பிராணிகளாயும் வந்துட்டாங்க. சாதாரணமாக நீங்கள் சாராயம்தான் குடிவகை, கசிப்பு குடிவகை இல்லை என்று நீங்கள் சொல்றீர்கள் இல்லோ. ஒரு காலத்தில் இலங்கை அரசாங்கம் எழும்பினது சாராயத்தில் தான். இலங்கை நாட்டினுடைய செல்வம் பெருகினது, அந்த அங்குள்ள அரசியல்வாதிகளுடைய சொத்து பத்து செல்வம் பெருகினது சாராய குத்தகையில தான். இது பெரிய வரலாறாக எழுதப்பட்டிருக்குது, உங்களுக்கு தெரியுமோ? நீங்கள் அது கட்டாயம் நீங்கள் அது இங்கே கிடைக்கும்னு சொன்னால் எடுத்து பாருங்க. எப்படி எப்படியெல்லாம் சாராய குத்தகைகள், சாராய வரிகள், சாராய உற்பத்தி உற்பத்திகளில் ஈடுபட்டு தங்களோட செல்வங்களை பெருக்கினவங்கள்லாம் பின்னாளிலே அரசியல்வாதிகளாக வந்து இந்த நாட்டை ஆளுற கைக்கு வாராங்க. வெள்ளக்காரன் இருந்த காலத்தில் ஒரு கதை தெரியுமே, இப்போ சொல்லுவாங்களே ஒருத்தனுக்கு ஒருத்தன் சிண்டிகேட் போடுறதுண்டு. சிண்டிகேட் போடுறோன்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு முந்தைய அர்த்தம் தெரியாது, அன்னைக்கு பங்கு போடுறதை சிண்டிகேட்டுன்னு சொல்கிறாங்களேண்டு. அதுக்குள்ளே பெரிய சதிகள் இருக்குதுங்கோ. சரி, பெரிய சதிகள் இருக்குது. இந்த உலக இலங்கையில் உள்ள ஆனால் ஆ அட்ரஸே இல்லாமல் முகவரியே இல்லாமல் அனாமதேயமாக இருந்தவர்கள் எல்லாம் அதிகாரிகளாகின கதை என்று சொல்லி ஒரு புத்தகம் குமாரி ஜெயவர்தன் எழுதியிருக்கிறார். சரியோ, புத்தகம் கொஞ்சம் மொத்தம்தான். அந்த அனாமதேயமாக இருந்தவையெல்லாம் அறியப்பட்ட வரலாற்றுக்கு போய் பார்த்தீங்களென்று தான் எனக்கே நடங்க துவங்கிட்டு இவ்வளவு சாராயம் வித்திருக்கிறாங்களோ, அது சாராயத்தை எங்கெங்கெல்லாம் கொண்டு போய் வித்திருக்காங்களோ, அடிப்பட்ட தொழிலாளர்களுக்குள்ள கொண்டு போய் வித்திருக்கிறாங்க. பெரிய ஆக்கள் ஒருத்தரும் குடிச்சு குடிச்சு கொண்டு போயில்லை. அடிமட்ட கூலி தொழில் செய்கிறவன் கூலி தொழிலாளிகள் இருக்கிற இடங்களுக்கு கொண்டு போய் தான் இந்த சாராயத்தை விற்று அவங்க பணக்காரராகி இருக்கிறாங்க. எங்கட பேச்சனம் நாரி உளைய முதுகுளைய வேலைகிற வேலை செய்த காத்துக்கு ஒரு முட்டை அடிச்சு குடிய உடம்புக்குள்ள இதுக்குள்ள சுவர் முடவில்லை, அது இல்லை. அவன் சாராயத்தை விற்கிறான், இதில் சம்பளத்தை எடுக்கிறதா, அதில் காப்பத்தில் சாராயத்தை வாங்குறதா, அங்கே கொண்டு போய் குடிச்சு போட்டு மனுஷிக்கு மாடி பிள்ளைக்கு மாடி குடும்பமே நாசம். பார்த்தீங்கன்னா ஒரு காலம் பிடிக்காது. இந்த குடியால் குடி கெடுகிறது நான் ஒரு சின்ன ஒரு கதை சொல்கிறோன்னு, இது நான் சொன்னது இல்லையுமோ. இந்த கீயா போய் விஸ்வநாதம் சொல்லி ஒரு தடவை எழுதி இருந்தவர் நான் முந்தி படித்தேன். நான் அப்போ ஒருவன் என்ன செய்கிறான், தோட்டத்தால் போய் கொண்டிருக்கிறான், காட்டுக்கால போய் கொண்டிருக்கிறான். நல்ல மனுஷன், கட்டிக்காரன், அவனும் ஒரு தொ தொந்தரவு தொந்தரவு இல்லாதவன். அப்போ ஒரு மனுஷி கொண்டு கையிலே ஒரு புள்ளியோட ஒரு கள்ளு முட்டியையும் கொண்டு எதிர்படுறாள், ஒரு இளம் பொம்புள்ளியோ எதிர்படுறாள். எதிர்பட்டுட்டு இவனை கேட்குறாள், நீ என்னோட இப்போ சேர்ந்து போ, என்னோட சேர், என்ன நீ அனுபவிச்சுட்டு நீ அங்கால போண்டு. சரி, இப்படி வெளியே வந்து கேட்குற பொம்னா தொடுறதோ அது என்னால் முடியாதாண்டி இவன் சொல்லி போட்டான். அப்போ பின்ன இப்போ சொன்னால் அப்படி என்ன, இந்த புள்ளியை கொலை செய், இந்த புள்ளியை கொண்டு போட்டு நீ போ. அப்போ இவன் சொன்னான், இந்த சிசுகதி பாவம் பெறும், நான் பிள்ளையில கை வைக்க மாட்டேன், முதல் வழியை விடாண்டு. அப்போ ரெண்டும் அப்படி செய்ய மாட்டேன்னு சொன்னால் இந்த முட்டியில் கிடக்கிற கள்ளக்குடி குடிச்சா எப்படியும் இதை இதில் ஏதாவது ஒன்றை செய்தால் தான் இன்னும் உங்களை போக விடுவன். இவன் ஜோதிச்சான், புள்ளையை கொண்டாலும் அது எனக்கு பாவம் உள்ள. இந்த பொம்பளை ஒரு கேடு கட்டவள் தானே வந்து என்ன செய்யறன்றால் அவளோட போனா அது இன்னும் பாவம். சரி, இந்த கள்ளு தானே என்ற வா என்ற வயிற்றுக்கு தானே நான் ஊற்ற போகிறேன் தாடி என்று வாங்கினார். கள்ள மடக்கு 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 இறைச்சார். உள்ளுக்கு இறக்கின உடனே இவருக்கு என்ன நடந்திருக்கும், லேசாக ஒரு போதை வந்தது. அந்த போதையில் தான் என்ன செய்கிறான்னு தெரியாமல் அந்த பெண்ணை அணைச்சி பெண்ணோட கூட வாங்கினார். புள்ள கத்திச்சுது. எட்டி பிள்ளைக்கு ஒரு உதவிட்டான், பிள்ளை சேர்த்து போச்சு. மூன்று பாவமும் செய்ய மாட்டேன் என்று இருந்த அந்த ரெண்டு பாவத்தையும் கள்ள குடிச்ச உடனே செய்துட்டான். அப்போ என்ன, மது எல்லாத்தையும் செய்ய வைக்கும்ன்றது தான் அந்த கதையிலே எங்களுக்கு சொல்ல சொல்லியிருந்த அறிவுரை. நம்ம போய் நம்ம இந்த குடிகாரனுக்கு யார்கிட்டையெல்லாம் கேட்டு பாருங்க நம்புவீங்களோன்னு சொல்லி, குடிச்சதால கெட்டு போகிறான்னு ஒரு மனுஷன் சொல்கிறத சத்தியம் பண்ணினா கூட ஒரு தன்னை நம்ப மாட்டான். இது குடிச்சு குடிச்சு கெட்டு போகிறாங்க கெட்டு போகிறாங்க கெட்டு போகிறாங்கன்னு நீங்கள் எல்லாரும் அழுகிறீர்கள், இப்போ குடிக்க வேண்டாம்னு புகைக்கிறதுக்குள்ளே கொண்டு வந்து போட்டாங்களே, இப்போ நக்கிறதுக்கு மணக்கிறதுக்கு எல்லாம் கொண்டு வந்து போட்டுட்டாங்க.
எவ்வளவு கேவலம் வந்து பாருங்க. இந்த போதை பொருளை கொண்டு வந்து இப்படி இப்படி லேசாக ஊற்றி போட்டு இப்படி மூக்கால இழுத்து போட்டு மயங்கி போய் கிடக்குறாங்க. ஒருத்தன் ஒருத்தன் என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம்னு தெரியாமல் ஆணும் பொண்ணும் அறிவு கெட்டு போய் கிடக்குது. படிப்பு போச்சு, வாழ்க்கை போச்சு, அதோடைய எதிர்காலமே முற்றா போச்சு. நீ அப்படியே அவர் சாக வேண்டியதுதான். ஒரு போலீஸ் அறிவுரை அறிவுரையில் ஒரு கூட்டத்தில் ஒரு போலீஸுக்காரன் சொல்கிறார், ஸ்காலர்ஷிப்பில் ஃபஸ்ட்டாக வந்து நல்ல புள்ளி எடுத்து படித்து டாக்டர் ஆகிற வரைக்கும் வந்துடுவான் என்ற புள்ள மருத்துவத்துறையில் போய் கொண்டிருக்கிறான் என்று ஒரு தாய் எதிர்பார்த்து புள்ளையை படிப்பிச்சு கொண்டிருக்கிறாள். ஆனால் அந்த புள்ள இன்றைக்கு ஜெயிலில் இருக்கிறான் என்றார். ஏனென்று கேட்டால் அவன் ஏஎல் படிக்கக்குள்ளேயே போத மாத்திரையை பழகிட்டான், போத கு மருந்துகளை பழகிட்டான். போத மருந்தை குடிச்சு குடிச்சு பொடியன் வைத்தியத்தில் கிடக்க போத ப பழக்கத்துக்கு ஆளாகினவைகளை பிடிக்கலையே அவனும் கைது செய்யப்பட்டு கொண்டு போயிட்டான். ஏனடா இந்த மாதிரி செய்தாய், நாசமா போவானே, நான் உன்னை நம்பித்தானேடா இவ்வளவு வச்சிருந்தேன், இவ்வளவு சேர்த்தன், இவ்வளவுக்கெல்லாம் உன்னை படிக்க வச்சேன், ஏண்டா இப்படி போனாய் என்று சொல்லி தாய்க்காரி புலம்ப பொடியன் என்ன சொல்லி இருக்கிறான்? நீ அப்போ உத அப்புவுக்கு சொல்லி இருக்கலாம் தானே முதலே. ஏன் தேப்பன் குடிகாரன் அவன் குடிக்கும் போதே அவர் அவருடைய போதையை இவரும் அனுபவிக்கணும்னு நினைக்கிறார். எங்கட எங்கட வீட்டில் இந்த புல பெரிய குடிகாரரோட நான் ஒரு குடிகார ஒரு குடிகார பொண்ணுங்க, குடிகார குடும்பத்தில் பிறந்த பொம்பளை தான். இந்த எங்கட ஊருக்குள்ளே இருக்கிற வேலையே எல்லாரும் கன பேர் குடிமக்கள் தான். உங்களுக்கு தெரியுமோ இந்த குடியால ஒரு ஒரு சின்ன பழமொழி கொண்டு சொல்கிறது முன்னே, மதுவும் மாதுவும் கேடுதான் மனுஷனுக்கு. மது குடிச்சா போதை தரும், மாது நினைச்சாலும் போதை தர்றது. அந்த ரெண்டையும் மனுஷன் ரெண்டைக்கு கைவிடுறானோ, தனக்கு தேவையற்றது கைவிடுறானோ, அன்றைக்கு தான் இவன் ஆம்பளையா நிமிருவான். இப்போ ஆம்பளை ஆம்பளைன்னு நான் ஆம்பளைக்கு கருத்து சொல்கிறோன்னு நீங்களும் அடிக்க வராது, எங்கே உள்ளால சொல்கிறோன்னு அடிக்க வராது. எங்கே இப்போ பொண்டுகளும் அப்படித்தான். பொம்பளைகள் பப்பில போய் குடிக்கிற அளவேயாம் நீங்கள் சொல்கிறீர்கள். அங்கே அந்த ஊரான இவ்வளவு போர் நடந்த பூமியில ஒரு குடிவகை கடையில பாரில் பொம்பளைகளுக்கு ரூம் போட்டு கொடுத்துருக்குறாங்க. நம்ம பாட்டிகள் தானே. மல்லாவியில பாலியடியில் போய் பாருங்க, நான் ஊரையும் சொல்லுறேன். பொம்பளைகள் குடிக்கிறதுக்கு பார் பாரில் ரூம் போட்டு கொடுத்துருக்குறாங்க. கிளிநொச்சிக்குள்ளேயும் இருக்குது. ஆனால் கிளிநொச்சிக்குள்ளே போகிற பொம்பளையெல்லாம் நான் காண இல்லை, இங்கால கண்டிருக்கிறேன். வவுனியாவுக்குள்ளே அப்படி. இப்போ உதுகள் எல்லாம் யாரோட கதைக்க போறீர்கள்னு கேட்டால் உலகம் எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் நினச்சி பாருங்க. பொம்பளைகள் குடிக்கக்கூடாதுன்னு இல்லை, குடிக்கட்டும், பிரச்சனை இல்லை. ஆனால் அவளுகளுக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கு எல்லாம். எங்கட பொம்பளைகள்னு சொன்னால் உலகமே நடுங்குவோம்ப்பா. tamil பொம்பளைகள் நீங்களா எடுத்து பாருங்கோ. இந்த சினிமா நடிக்கிற சினிமா நடிகைகளுக்குள்ளேயே tamil பொம்பளைகள் குறைவுங்கோ. ஏனென்றால் அவளுகளும் அந்த கலட்டி போட்டு நடிக்கிறதுக்கு போக மாட்டார்கள். அதே போல் இந்த தொலைக்காட்சி அதில் இதில் நடிக்கிறவைகளையும் பாருங்கோ, அந்த கூடுதலான பாத்திரங்கள் கவர்ச்சி பாத்திரங்களை நடிக்கிறவே அநேகமாக வேறு நாட்டு மக்கள் பொங்கலை பொம்பளைகளாக தானே இருக்கணும், தமிழாக்கள் போகிற இல்லை. ஆனால் இப்போ பாருக்க போய் குடிக்கிறதுக்கு tamil பட்டியல் ஓரளவே என்னென்னு போகிற அளவே இதெல்லாம் ஒரு நாகரிகம் என்று சொல்லி எங்களுடைய ஜனம் பழகி இருக்கு. வந்து போய் பாருங்கோ நீங்கள் இந்த தெய்வள பூங்காவுக்குள்ளே இந்த கோல்பேஸ் கடற்கரைக்குள்ளே எல்லாம் சொன்ன நம்ம மாட்டிகளுக்கு முக்கா குடைக்க முதலிரவை நடத்தி போட்டு வருதுகள். அப்படி வந்துட்டு இந்த குடி இப்போ குடி மெத்தினதுல பார்த்தா முக்கா குடைக்க கொஞ்சம் கொண்டிருக்குதுங்க. அதுக்கு முதலிரவு நடத்துகிற அளவுக்கு அவ்வளவு நெருக்கம் என்ன போகுது? குடி மாத்திரை தூள் என்னென்ன விதமாக வருது எங்களுக்கு தெரியாமல் கிடக்குது. நான் சொல்கிறேன், புள்ளிகளை வந்து வெளியால் விடைக்குள்ளே அவைக்கு என்னென்னதுக்கு தேவைன்னு தேவையான காசை கொடுத்து விடுங்க. இல்லை தேவையில்லை கல்லூரிக்கு கட்டணும், அதுக்கு கட்டணும், இதுக்கு கட்டணும்டா அதை நீங்கள் கொண்டே கட்டி விடுங்க. பஞ்சியை வராம டியூஷனுக்கு காசு கட்டணும், அதை இப்போ வந்துட்டுதேப்பா ஆன்லைனிலே தூக்கி காசை அங்கே அனுப்பி விட்றானே பிள்ளைகளின் கையிலே ஏன் கொடுக்குறீர்கள்? அப்படி கொடுத்து நாங்கள் உழைச்ச தின்ன காசுன்னா அவன் போதைக்கு செலவழிப்பானே. புள்ளிகளை பின்னிண்டு புள்ளிகளை பார்க்க இல்லாத நான் அதை ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் பெரியாக்கள் கொண்டு வந்து கொடுக்கல என்ன செய்கிறது? எங்கட ஊரில் இந்த கள்ளு கொட்டில் கல் இறக்குற காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கள்ளுக்காரன் கீழே இறங்கைக்குள்ளே ஓடி போய் ஜொக்கு வச்சு கொண்டு நிற்கிற புள்ளிகள் தெரியும், எனக்கு தெரியும். ஏழு எட்டு வயசு அஞ்சு ஆறு வயசு பொடிகள் ஒரு ஜொக்கையும் வச்சு கொண்டு அவன் மரத்தால் இறங்கு மரம் காத்து கொண்டு வந்து மரத்தால் இறக்கைக்குள்ளே நீட்டுற அவனும் விளையாட்டுத்தனமாக கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி விட்டுட்டு போவான். அதுகள் குடிச்சிட்டு வருங்கள். கல்லில் போத குறைவு தான், கல்லில் போத குறைவுன்னு சொல்லினோம். இங்கே யார் ஒரு தன்னடா ஆஹா எனக்கு கிட்டடியில் ஒரு எடுகோள் தாரையார் இந்த போதையை பற்றி கதைக்க அவ்வியாரும் அதிகமான கள்ளு குடிச்சு கல்லிலே மாந்தி கிடந்தார்களாம்னு சொல்லி அதை பார்த்துட்டு நீ வீங்கி கிடந்தியான்னு நான் கேட்டேன். அவ்வியாரும் அதிகமான கள்ளு குடிச்சு மாந்தி கிடந்தா அவ்வியாரம் எங்கேடா ஓனவ? அவ்வியாரம் வயசு என்னடா, கணக்கு என்னடா, அவளின் அறிவு என்னடா? ஆ எடி மடைஜாம்பிராணி உன்னட்டி ஒரு இதுவும் கிடையாது, கப்படாயம் கிடையாது, நீ போய் அவ்வியாருக்கு நீரா நான் குடிக்கிறேன்னு சொல்லி வலிக்கிறேன். ஆ அவ்வியார் என்ன ஒவ்வொரு நாளும் குடிச்சு போட்டு கிடந்தவ? ஒரு விருந்திலே அதிகமான நெல்லிக்கனியை கொடுத்து உபசரிச்சு ஒரு அருமையான பொண்ணுடா அவள். இப்படி எடுப்பாங்க சில சில எங்கேண்டாலும் தோண்டி கண்டு இலக்கியத்துக்குள்ள புராணத்துக்குள்ள இருந்து உத்து உதாரணம் எடுத்து என்ன சோழ மன்னன் மதுவருந்தி ஆட்டுக்கிடாயை திண்டு பல்லிலே சரி நாங்கள் இறைச்சியை ஈட்டியாலேயே குத்தி எடுத்தானுண்டு. சோழ மன்னன் ஈட்டியால குத்தி இறைச்சி துண்டு எடுத்திருந்தா பல்லையும் சேர்ந்து வந்திருக்க மாட்டோம், எங்களுக்கு தெரியும். என்ன கதையெல்லாம் அவன் எழுதி வச்சிருக்கிறான் முசுபாத்தியை. இவே அதை படித்து கொண்டு போதே போதே அமிர்தம் அமிர்தம் உண்டு தேவர்கள் கழிச்சது போல ஆயர்பாடியிலே ஊழ பெரிய கண்ணன் பிறந்த ஊரிலே கண்ணனாலே உருவாக்கப்பட்ட ஒரு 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 பெரிய நகரம், தேசம், இவ்வளவு அசுரர்களை அழித்து இவ்வளவு மக்களை காத்து கண்ணனே ஆட்சி செய்த ஒரு தேசம். அந்த குலம் ஆயர் குலம் அழிஞ்சது குடியாலே. குடிச்சுதான் அந்த குலம் முழுக்க குடி முட்டு முழுக்க குடிச்சு ஒருத்தன் ஒருத்தன் அடிபட்டு எல்லாரும் செத்து போனாங்க. கேட்டதுக்கு சொன்னவங்கள அது சாபமா? என்ன சாபம்? மதுவே சாபம் தானேடா. மது போதை எல்லாமே சாபம் தானே. இன்றைக்கு இந்த போதையை ஒழிக்கணும், போதையை தள்ளி இருந்து மக்களை காப்பாற்றணும், இளைஞ சமுதாயம் நாசமாக போகுது, இதுகளை காப்பாற்றணும்னு உங்களுக்கு எவ்வளவு செலவழிக்கணும்? ஆ எங்கட ஊரில் போதை ஒழிப்பு வாரம் கொண்டு கொண்டாடினாங்களடா. போதை ஒழிப்பு வாரத்தை முன்னிட்டு உதைபந்தாட்ட போட்டி.
கேட்க விசரா இருக்குல்ல? ஆ? போதை வா போதை ஒழிப்பு வாரத்தை முன்னிட்டு மரங்கள் நடும் மரங்கள் நடுகை மர நடுகை நடைபெற்றது. என்ன போதை ஒழிப்பு வாரத்துக்கு மரத்தை நட்டு வைக்கணும்? நாலு பெரம பெனங்கொட்டை தான் நடுகிறோம், கல்லு இறக்க பெனங்கொட்டையில் நட்டு வைக்கிறோம். போதை ஒழிப்பு வாரத்தை முன்னிட்டு மர நடுகை, போதை ஒழிப்பு வாரத்தை முன்னிட்டு உதவந்தாட்டம், போதை ஒழிப்பு வாரத்தை முன்னிட்டு நடன போட்டி. ஏண்டா நான் தெரியாம தான் கேட்கிறேன். உதவந்தாட்டமும் அடிச்சு மரமும் நட்டு நடனமும் ஆடினா போதம் இருந்தெல்லாம் சாம்பலா போகுமே. ஆ? அதுக்கண்டு சொல்லி அரசாங்கம் ஒரு செலவை ஒதுக்குதடா, அல்லது ஒரு பொதுமக்களும் யாரோ ஒரு காசு பணத்தை உள்ளவன் உங்களுக்கு ஒரு கொடையா கொடுக்குறான், இது ஒரு ஒரு வேலையா செய்யுங்கன்னு சொன்னா நீங்க அதை கொண்டே உல்லாசம் பண்ணுறீர்கள். என்ன மது ஒழிக்கிறீர்கள்? மது உருப்பட மாட்டீங்களடா. நான் இதை வாயால சொல்றேன், கொஞ்சம் உதவுற மாதிரி நடவும் கூட.